வைத்தேடு மாறன் மகன் மற்றோரை விரல் புய மதையானை மத்தள வைரனை உத்தமி புதல்வனை மற்றவர் தேனுமணி கசிவாணி ஓங்கடலில் தேனமதுணர்வூரி இன்பரசத்தே பருகி பலகாலம் என்ற உயிருக்கு ஆதரவுற்று அருள்வாயே. தம்பி தனக்காக மனத்தலை போனே தந்தை வளதாளருள் கை போனே அன்பதமக்கான நிலை பொருளாளனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே. இன்பமாவது அறாதடை மொங்கமும் துன்பமாவது தூரத்துள் நீங்கவும் முன்பராவரன்மைகளோடு அணைந்து அன்பின் ஒரு ஆணையை போற்றுவோம். உருகும் அடியார் அல்லூர உள்ளே ஊறும் தேன் வருக. உருகும் அடியார் உமையின்ற சிறுவா வருக. இடைவெளியார் பருகும் அமுதே வருக. உயிர் பைங்கோல் தலைக்க கருணை மலை பரப்பும் முகிலே வருக. நரும்பாகே வருக. வரகிழுத்த முருகவேற்கு முன்னுதித்த வருகவே. மோரிக்கடிசை செங்கனி நீர் முடிவா வருக வருக வருகவே. ஓம் என்னும் பிரவண ரூபநாயகா உமையவளின் பாலனே விநாயகா தேன்மைந்தனே விநாயகா மௌனத்தின் முதற் பொருளே இந்த முக்கண்ணன் மகனே முதலில் வணங்கப்படுகின்ற மகா கணபதியே பார்வதி புத்திரனே சிவனார் மகனே நின் திருவருளும் திருக்கருணை இசைவாடல் மறந்தறியேன் நலந்தீங்களும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். ஓம் புட்சி ஓம் மகா கணபதியே தூபதீபம் அர்ப்பணம் சமர்ப்பணம், விபூதி அர்ப்பணம் சமர்ப்பணம், சந்தனம் அர்ப்பணம் சமர்ப்பணம், குங்குமம் அர்ப்பணம் சமர்ப்பணம், மங்களாட்சதை அர்ப்பணம் சமர்ப்பணம், அருகம்புல் அர்ப்பணம் சமர்ப்பணம், மங்கள மலர்கள் அர்ப்பணம் சமர்ப்பணம், தங்க மலர்கள் அர்ப்பணம் சமர்ப்பணம், ஏக மலர்கள் அர்ப்பணம் சமர்ப்பணம், தாமரை மலர் அர்ப்பணம் சமர்ப்பணம். கருணையே உருவமாகி அற்புத கோலம் எழில அமரை நிறத்தின் மேலாம் சித்திரமே ஆகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று ஒப்புடன் நடனம் செய்கின்ற பிள்ளையார் பட்டி பிள்ளையாரே மகா கணபதியே திருமணியே சரணம். ஓம் அபயம் பிள்ளையார் பச்சியே மகா கணபதியே திருமணியே சரணம். ஓம் அபயம் சிங்கமுக கணபதி மகா கணபதியே அபயம். ஓம் அபயம் சிதமாய் பிரியாய் மகா கணபதியே அபயம். ஓம் அபயம் சித்தி கணபதி மகா கணபதியே அபயம். ஓம் அபயம் மகா கணபதியே பாதாரவிந்தம் பொற்சிரமம் சரணாவிந்தம் திருவடி சரணம் சரணம். அபயம் மகா கணபதியே அபயம் அபயம் மகா கணபதியே பரிபூரண அனுகிரக அருள் கடாட்சம் தேவே. அபயம் மகா கணபதியே தங்கள் திருவருளும் திருக்கருணையும் அனுகிரக அருள் கடாட்சமும் எங்கள் குடும்பத்தை மாட்கொண்டு அஸ்வமேத யாகத்தினுடைய பூரணத்தன்மை நடைபெறும் பொருட்டும் பரிபூரணத்தன்மை எங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் இந்த இடத்திலும் பூரணமாக நிலை கொண்டு நாட்டு மக்களுக்கு உண்டான பரிமை வெளிப்பட்டு பூரணமான அனுகிரகத்தை நல்கும்படியான அனுகிரகத்தை வேண்டி மகா கணபதியினுடைய பாதார விந்த திருவருள் திருக்கருணையிலும் அனுகிரக அருள் கடாட்சத்திலும் சங்கல்பம் செய்கிறோம். அர்ப்பணம்.
வாங்க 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 வாங்கிக்கோ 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 வாங்கிக்கோ.
குங்குமம்.
ஏய் சரி வாங்க.
உமி மேலேயே நின்று
ஆ போட்டு பாரு.
சும்மா வை.
வைக்க, சும்மா வைக்க, அவ்வளவுதான்.
சந்தனம், குங்குமம் பெருசாக நிறைய வச்சு
பார்த்து ஆ பெருசா வை. எனக்கு
சந்தனம் நல்லா இருக்கு.
தம்பி ஆடாத.
ஏய்
ஏன் நல்லா பளிச்சுன்னு வைங்க.
சவு சவு
நான் இது அந்த கழுத்துலயே கட்டினாலும் சரி, இதுல கட்டினேன்.
கட்டல கட்டல. நெல்லு நெல்லு நெல்லு.
இது தருப்பையும் கயிறு வேணுமா?
சார் நல்லா வை. ஒண்ணு வேண்டியது மேல போட்டா நிக்காதுங்க.
ஆ ஆ நிக்க உதறு, அது கட்டி விட்டா உதறாது.
கட்டணுங்களா?
நல்லா விரிச்சு வை.
சரி கொண்டாங்க.
முன்னாடி முடி கயிறு
சரி சரி.
ஏய்
சரி சரி. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல வேணாம் கம்முரு.
இல்லாட்டி அந்த அளவுக்கு
சரி ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ஏய் அந்த அளவு கொஞ்சம் பின்னுக்கு போயிரு.
சரி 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 சரி. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. அடி அடி அடி. அட்டை போட்டு கடிக்காது.
அவர்கிட்ட கொடுங்க போ.
அது சும்மா எனக்கே முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
அதற்காக நடத்துறோம். என்ன வேணுமோ நம்மளுடைய வினையால எதையும் சாதிக்க முடியாம இருந்தாலும் கூட இந்த அஸ்வமேத யாகத்திலே நாம் சங்கல்பம் பண்ணால் அது பலிதமாகும் சொல்லக்கூடிய ஒரு உன்னத யாகம். மகா சக்கரவர்த்திகள் எல்லாம் செய்து சக்கரவர்த்தி பட்டம் வாங்கினது இந்திரஜித் போன்ற பெரிய இவங்களெல்லாம் அஸ்வமேத யாகத்தினுடைய பூரணத்தன்மையெல்லாம் செஞ்சுக்கிறாங்க. ராமன் நடத்தினது இது எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி யாகம் உங்கள் சங்கல்பங்கள் எல்லாம் இது பலிதமாகும். அது மாதிரி யாகம் நல்லா பொறுமையை பார்த்து. அன்னமகா இறையருள் அச்சக்தியே ஆவகணம் மாதாமே. ஓம் அபயம் அமிர்தமகா இறையருள் அச்சக்தியே ஆவகணம் மாதாமே. ஓம் அபயம் அம்சமகா இறையருள் அச்சக்தியே ஆவகணம் மாதாமே. ஓம் அபயம் அருள் மகா இறையருள் அச்சக்தியே ஆவகணம் மாதாமே. ஓம் அபயம் அஷ்டமகா இறையருள் அச்சக்தியே ஆவகணம் மாதாமே. ஓம் அபயம் அழகு மகா இறையருள் அச்சக்தியே ஆவகணம் மாதாமே. மாதாமே. ஓம் அபயம் சந்தான மகா இறையருள் அச்சக்தியே ஆவகணம் மாதாமே. ஓம் அபயம் சன்னதி மகா இறையருள் அச்சக்தியே ஆவகணம் மாதாமே. ஓம் அபயம் சாந்த மகா இறையருள் அச்சக்தியே ஆவகணம் மாதாமே. ஓம் அபயம் சிங்காரம் இருள் அச்சக்தியே ஆவகணம் மாதாமே. ஓம் அபயம் இறையருள் அச்சக்தியே ஆவகணம் மாதாமே. ஓம் புற்றியமா பலன் குதிரையிலே இறையருள் சக்தி ஆவகணம் பண்ணி நாம் வேண்டிக்கிறோம். நாம கலசத்துல வச்சு இறையருள் சக்தி வேண்டி அந்தந்த இறையருள் சக்தி பலத்தை எல்லாம் நாம் கேட்போம். இப்போ குதிரையிலே நம்ம அந்த இறையருள் சக்தி பூராத்தையும் ஆவகணம் பண்ணி அதுக்கு வேண்டி நடத்தி அந்த சக்தி மூலம் நாம வேண்டுதல் வச்சா பலிதமாகும் சொல்றது அஸ்வமேத யாகம். கணபதி ஊர்த்தவ கணபதி எங்கும் இருப்போ எம்பிரானாக சிந்தாய். ஏகதந்த கணபதி ஏகாட்சர கணபதி ஏரம்ப கணபதி ஐந்து கரத்தோய் ஓங்கார வடிவே அவ்வை ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரி ஹரி சிவ சிவ பரபிரம்மணே.
மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றிடமாம் சரணாவிந்தம் திருவடி சரணம் சரணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் கிரீம் மாமாமே. ஓம் அபயம் அன்னமகா இறையருள் சக்தியே ஆவகணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மணே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றிடமாம் சரணாவிந்தம் திருவடி சரணம் சரணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் கிரீம் மாமாமே. ஓம் அபயம் அமிர்த மகா இறையருள் சக்தியே ஆவகணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மணே மகா மகா இறையருள் ஆவகணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மணே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றிடமாம் சரணாவிந்தம் திருவடி ஸ்ரீம் கிரீம் மாமாமே. ஓம் அபயம் அருள்மகா இறையருள் சக்தியே ஆவகணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மணே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றிடமாம் சரணாவிந்தம் திருவடி சரணம் சரணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் கிரீம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மணே மகா மகா இறையருள் சக்தியே சரணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் கிரீம் மாமாமே. ஓம் அபயம் ஆதிமகா இறையருள் சக்தியே ஆவகணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஆவகணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மணே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றிடமாம் சரணாவிந்தம் திருவடி சரணம் சரணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் கிரீம் மாமாமே. ஓம் அபயம் இஷ்டமகா இறையருள் சக்தியே ஆவகணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மணே சக்தியே பாதார விந்தம் போற்றிடமாம் சரணாவிந்தம் திருவடி சரணம் சரணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் கிரீம் மாமாமே. ஓம் அபயம் உலக மகா இறையருள் சக்தியே ஆவகணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மணே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றிடமாமே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றிடமாம் சரணாவிந்தம் திருவடி சரணம் சரணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் கிரீம் மாமாமே. ஓம் அபயம் எளிய மகா இறையருள் சக்தியே ஆவகணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மணே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றிடமாம் சரணாவிந்தம் திருவடி சரணம் சரணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் ஹ்ரீம் கிரீம் மாமாமே. ஓம் அபயம் கனக மகா இறையருள் சக்தியே ஆவகணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் ஓம் சிவ பரபிரம்மணே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றிடமாம் சரணாவிந்தம் திருவடி சக்தியே ஆவகணம் மாமாமே ஸ்வாகா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி.
சிவ சிவ பரபிரம்மரே மகா மகாய. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றினமாம் சரணா விந்தம் திருவடி சரணம் சரணம் ஆவாமே. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றினமாம் சரணா விந்தம் திருவடி சரணம் சரணம் ஆவாமே ஸ்வாஹா. இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றினமாம் சரணா விந்தம் திருவடி சரணம் சரணம் ஆவாமே ஸ்வாஹா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றினாக. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் திருவடி சரணம் சரணம் ஆவாமே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் மகாமே. ஓம் அபயம் சர்வ மகா இறையருள் சக்தியே ஆவகணம் ஆவாமே ஸ்வாஹா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா மகா ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாமே. ஓம் அபயம் சாத்த மகா இறையருள் சக்தியே ஆவகணம் மாதாமே ஸ்வாஹா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ ஆவாமே ஸ்வாஹா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றினமாம் சா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றினமாம் சரணா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றினமாம் சரணா விந்தம் திருவடி சரணம் சரணம் ஆவாமே ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஆவாமே. ஓம் அபயம் போக மகா இறையருள் சக்தியே ஆவகணம் ஆவாமே ஸ்வாஹா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தமயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றினமாம் சரணாவிந்தம் திருவடி சரணம் சரணம் ஆவாமே ஸ்வாஹா. ஓம் அபயம் விஸ்வகர்மா மகா இறையருள் சக்தியே ஆவகணம் ஆவாமே ஸ்வாஹா. ஓம் அபயம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஹரிஹரி சிவ சிவ பரபிரம்மரே மகா மகா இறையருள் சக்தியே பாதார விந்தம் போற்றினமாம் சரணாவிந்தம் திருவடி சரணம் சரணம் ஆவாமே ஸ்வாஹா. ஓம் அபயம் திருவருள் மகா இறையருள் சக்தியே ஆவகணம்.
போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏகம்பத்துறை இறைவா போற்றி கைலை மலையானே போய் போற்றி ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி கைலை மலையானே அங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்கொரு தீங்கில்லையே தொழுவார்கொரு தீங்கில் பழமையும் குன்றாத இளமையும் அழியாத உடலும் ஜலி.
வட்டம் கட்டின குதிரை எட்டு திக்குமே பரிவாரம் செய்ய புறப்படுறது. அதாவது அந்த ராஜாக்கள் எட்டு திக்குமே வெல்லக்கூடிய தன்மை உள்ளது. நாம இந்த இடத்துல எட்டு திக்கு, இந்திர திக்கு, ஈசானிய திக்கு, அக்னி திக்கு, இந்த எட்டு திக்குமே நாம போய் குதிரையை வலம் வர வைக்கிறோம்.
ஓம் நம சிவாய நமக. ஓம் போற்றி ஓம் ஓம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய சிவாய. ஓம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். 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 ஓம் ஓம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமகோம். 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 ஓம் நம சிவாய நமக. ஓம் நம.
ஓட்டைங்களா ரேஸ் ரேஸ் ஓட்டுறீங்களா? அளவா வச்சுக்கலாம். சாங்கி சாப்பிடல கொஞ்சம் நிறைய வைக்கலான்னு வாங்க. இது மட்டும் சாப்பிடணும்.
குதிரைகள் தினத்தை முன்னிட்டு கூட்டுடைய தலைமையில் இந்த யாகத்தை வளர்த்து இந்த
இருக்கு இருக்கு, இன்னும் எட்டு வாங்க.
ஆமே. ஓம் அபயம் ஏகை மகா உலக மகா உத்தம மகா எளிய மகா ஏகாந்த மகா ஒளி மகா ஓங்கார மகா கருணை மகா கஜ மகா ஞான மகா கனக மகா இற இருள் அச்சக்தி கோமாதாவே ஆவகணம் மாதாவே. ஓம் அபயம் குணமகா குங்கும மகா குடும்ப மகா குளிர் மகா கம்பீர மகா கேசவ மகா கோயில் மகா கோவிந்த மகா கோமாதா மகா சர்வ மகா சக்தி மகா சக்கர மகா சத்திய மகா மந்திர தந்திர யந்திர சூட்சம மகா இற இருள் அச்சக்தி கோமாதாவே ஆவகணம் மாதாவே. ஓம் அபயம் தங்க மகா தனமகா தானிய மகா திரிபுர மகா திருப்புகழ் மகா திலக மகா தெய்வ மகா துளசி மகா துர்கா மகா மகா தெய்வ மகா தேக மகா தைரிய மகா பங்கிய மகா பாக்கிய மகா பாற்கடல் மகா இற இருள் அச்சக்தி கோமாதாவே ஆவகணம் மாதாவே.
தூயமக தெய்வமக தேவமக தைரியமக பங்கயமக பாக்கியமக பாற்கடல் மக சக்தி கோமாதாவே ஆமகனம் மாதாவே.
ஓம் அபயம் புண்ணிய மகா பொருள் மகா மகா போக மகா மங்கள மகா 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 இறையாளை மகா சகல கிராமாலய மகா பிரம்மசக்தி மகா விஷ்ணு சக்தி மகா சிவசக்தி மகா பரபிரம்ம மகா பரம்பொருள் மகா குருவருள் மகா திருவருள் மகா ஜோதி மகா சர்வலோக சர்வ மகா சர்வசக்தி மகா இறையருள் அச்சக்தி கோமாதாவே ஆவகணம் மாதாமே.
பொருள்மக புண்ணியமக போகமக மங்களமக மகமக
மெய்ப்பொருள் மகா இறையருள் அச்சக்தி கோமாதாவே ஆவகணம் மாதாமே. ஓம் அபயம் இறையருள் அச்சக்தி கோமாதாவே ஆவகணம் மாதாமே. இறையருள்
நமோ ஓம் உமையின் பெரிய இயற்கையின் விருப்பமே பற்றிய நமோ ஓம் இன்னல்வமே பற்றிய நமோ ஓம் ஏகாந்த மாதாவே பற்றிய நமோ ஓம் மனம் கேர்
வந்து நின்ற அத்தனை பேருக்கு மனசு நிறைஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு பெரிய கோயிலே நடக்காத ஒரு விஷயம் இந்த யாகசாலையில நடந்திருக்குதுன்னா பெரிய விஷயம் தான். ரெண்டாவது முறை அந்த கருடபாவை நம்ம காட்சி கொடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு ஆனந்தமான காட்சி, அற்புதமான காட்சி. வந்து நின்ற அத்தனை ஆன்மீக.